Hi friends, welcome back to my channel Modern Tamilachi. எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய Morning routine தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்குற விஷயம் இதுதான், எப்படி நீங்கள் காலையில் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி பார்க்கலாமா? இப்போ டைம் காலையில் 5:40 ஆகுது. நல்லா எந்திரிச்சு வந்தோடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்குள்ளேயே நான் வந்து போவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்த உடனே தண்ணி குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா Cooking வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த சின்ன குக்கரில் சிறுபருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இந்த குக்கர் பற்றி நிறைய பேர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. அன்றைக்கி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தப்போ டிமார்ட்டில் வாங்கினது. அன்றைக்கி ஷார்ட் வீடியோவில் நான் 1 லிட்டர் அப்படின்னு தெரியாமல் சொல்லியிருந்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நானே நோட்டீஸ் பண்ணேன், இது 2 லிட்டர் ப்ரெஸ்டீஜ் குக்கர். ப்ரைஸ் வந்து 1309 ருபீஸ் வந்துச்சு எனக்கு. ஆனால் ஆன்லைனில் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு 2000 கிட்ட காமிச்சிச்சு. அதனால தான் சரி ஓகே இதே நமக்கு பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரிவ்யூ ஷேர் பண்ணியிருக்கேன். பருப்பு வேகிறதுக்குள்ளே கட்டிங் வேலை எல்லாமே பண்ணி வச்சிட்டேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு ஆயில், கடுகு, சீரகம், அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி இரும்பு கடாயில் வந்து பொரியெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஒட்டாமல் கிறிஸ்பாக வெந்து வரும். திரும்ப அகைன் இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா புடலங்காய் கிரேவி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து தேவையான அளவு ஆயில், கடுகு, சீரகம், வரமிளகாய் மட்டும் அரை சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய், உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் இன்னும் கொஞ்சம் கீரை சேர்த்தா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் வேகட்டும் அப்படின்ட்டு. அடுத்து இது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா தக்காளியும் சேர்த்து இதில் மஞ்சள், உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டுக்கணும். ஒருத்தவங்க ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க, வெண்டைக்காயில் நீங்கள் தக்காளியும் சேர்த்து வதக்குறீங்க எப்படி இருக்கும், அது விழுவிழுன்னு இருக்காதா அப்படின்ட்டு. நான் வெண்டைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால நைட்டே வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டு தான் படுத்தேன். ஏன்னா வெண்டைக்காய் மட்டும் முன்னாடி நாளே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா Morning குக் பண்ணும்போது அந்த விழுவிழுப்பு இருக்காது. இன்னொன்று அந்த இரும்பு கடாயில் பண்ணும்போது சுத்தமாகவே இருக்காது, சீக்கிரமாக வதங்கிடும். புடலங்காய் ஓரளவுக்கு 60% வெந்துருச்சு. பாலக்கீரை வந்து கொஞ்சம் இருந்தது. ஸோ அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டேன். பருப்பு போட்டு கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கணும். வெறும் ஆயில், கடுகு, சீரகம் மட்டும் போட்டு தாளித்து வெண்டைக்காயை டைரெக்டாக போடாமல் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வதங்கி தக்காளியோட அந்த ஈரப்பதம்லாம் போகணும், அந்தளவுக்கு வதங்கணும். ஸோ அந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் வெண்டைக்காய் வந்து வறுத்து பாருங்கள். இப்படி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் புடலங்காவும் கீரையும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. வேக வச்சுருந்த சிறுபருப்பையும் இது கூட சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். புடலங்காக்கு வேக வைக்கிறதுக்கு வெங்காயம் வதக்கும் போதே பார்த்திங்கன்னா நான் தக்காளி சேர்த்துருக்கணும். ஆனால் மறந்துட்டேன், வெங்காயம் கூட போட மறந்துட்டேன். ஆனாலும் தக்காளியோட ஸ்மெல் இல்லாமல் நல்லா இருக்காது, புளிப்பு இல்லாமல் இருக்காது அப்படின்ட்டு ஃபைனலாக ஒரு 2 தக்காளியை வந்து கட் பண்ணி கொதிக்க விட்டுட்டேன். நல்லா ஈக்குவல் ஆகிடுச்சு. இப்போ வெண்டைக்காய் நல்லா விழுவிழுப்புலாம் போயிட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்காம காஷ்மீர் மிளகாத்தூள், கரம் மசாலா மட்டும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். வெண்டைக்காய் வந்து ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, அக்கா பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் வதக்கலாம்ல அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வெண்டைக்காயில் இருக்கிற விழுவிழுப்பு வந்து நம்ம பாடிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதை வந்து நைட்டு ஊற வச்சு கூட அடுத்த நாள் நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. அதனால் நான் மோஸ்ட்லி டீப் ஃப்ரை பண்ண மாட்டேன், இந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் எடுத்து வைப்பேன், அது பசங்களுக்கு நல்லது அப்படின்ட்டு. 11 மணிக்கு குடிக்கிறதுக்கு மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். முன்னாடி நாளே வந்து மாதுளம்பழம் மட்டும் உரிச்சு எடுத்து வச்சுட்டேன். காலையில் லைட்டாக மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக மாதுளம்பழத்தில் அந்த கலர் நிறம் வந்து மாறிடக்கூடாது, அதனால மைல்டாக வந்து மில்க் சேர்த்துக்கலாம் நம்ம. சசு வந்து ஒரு 9:40 அப்படின்னும் போதே குடிச்சிருவான். ஹஸ்பண்ட் வந்து 11 o'clock போல் குடிப்பாங்க. டெய்லியுமே ஏதாவது ஒரு ஜூஸ் வெரைட்டி வந்து இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் 2 வகை காய் இருக்கும், இல்லைனா முட்டை இருக்கும். இது கூட வந்து இன்றைக்கி கொய்யாக்காய் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்புறம் முன்னாடி நாள் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தோமா, அது எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்துச்சு. ஸோ அதை காலையில் வந்து ஃப்ரை பண்ணி அவங்களுக்கு கொடுத்து விட்டுட்டேன் ஹஸ்பண்ட்க்கு மட்டும். ஒரு வழியாக வந்து பேக் பண்ணியாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 7:30. 7:30க்கே நான் முடித்தாதான் இவங்க பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் சசுவுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பனானா வச்சு விட்ருக்கேன். ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டான் அப்படிங்கிறதுனால செவ்வாழை பழம் ஒன்று வச்சுருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை ஊற்றி முன்னாடி நாள் வச்ச மீன் குழம்பு இருந்தது, அதையே ஊற்றி கொடுத்துட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. சசு ஸ்கூலுக்கெலாம் கிளம்பி ரெடி ஆகிட்டான். ஆனால் லாஸ்ட் மினிட்ல பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிட்டான். எனக்கு உடம்புலாம் ரொம்ப வலிக்குது எனக்கு அப்படின்ட்டு. என்றைக்குமே வந்து ஸ்கூலுக்கு லீவ் போடவா அப்படின்னு அவன் கேட்கவே மாட்டான். ஏன்னா அப்படி ஒரு காரணம் வந்து நாங்கள் அமைச்சு கொடுத்ததில்ல. லீவும் வந்து ஓவராக வந்து போட மாட்டானா. திடீர்னு அவன் அந்த மாதிரி கேட்கவும் கஷ்டமாக போயிடுச்சு. ஏதோ அவனுக்கு தான் உடம்புக்கு பண்ணுது போல் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் போட்டு வீட்டிலேயே இருக்க வச்சிட்டேன். அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாவது அவனை அப்படியே தூங்குடா அப்படின்னு சொல்லி தூங்க வச்சுருந்துருப்பேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் Routine கொஞ்சம் முடிச்சுட்டு மைல்டாக தான் பண்ணேன். ஸோ முடிச்சதுக்கப்புறமா தலைக்கு வந்து ஹேர் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஹேர் மாஸ்க்கு தான். ஸோ அதில் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி, காலையிலே ரைஸ் வடிச்சேன்ல, ஸோ அந்த தண்ணி இருந்தது, அதை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். என்னோடய ஹேர் லென்த்துக்கு வந்து கண்டிப்பாக ஒரு 4 டேபிள் ஸ்பூனாவது எடுக்கும். ஸோ அந்த 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு அரிசி வடித்த தண்ணி இருக்குல்ல, அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நம்ம ஹேருக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. நிறைய பேர் ஹேர் கேர் Routine கேட்டிங்க, அதனால சொல்கிறேன். அப்புறம் இது ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே த்ரிஷன் குட்டி எழுந்துச்சிட்டாரு. அவருக்கும் பால் ஆற்றி கொடுத்துட்டு நான் ஹேருக்கு வந்து மாஸ்க் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கேல்பில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே சரி, அதாவது பூச்சி வெட்டு, புழு வெட்டு, முடி பாதியில் கட் ஆகுறது, வேரோட கொட்டுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சிங்கிள் ஹேர் வாஷ்லேயே வந்து நல்ல சொல்யூஷன் கிடைக்கும். நிறைய பேர் ரிவ்யூஸ்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதில் அந்தளவுக்கு நம்ம இன்க்ரீடியன்ட் அதிகம் சேர்த்துருக்கோம். ஸோ தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சியா சீட்ஸ் ஊற வச்சுருந்தேன். சரி, இதில் வந்து நான் வந்து ஆல்ரெடி வெந்தயம் சீரகம் வந்து கொதிக்க வச்சுருந்தேன். ஸோ அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சுக்குவேன். காலையில் ட்ரிங்க் நிறைய பேர் கேட்குறீங்க, அது டெய்லியும் வந்து அப்டேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து கண்டிப்பாக போடுறேன் என்னென்ன ட்ரிங்க் வந்து Morning எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்படியே ரிலாக்ஸ்டாக உட்காந்து கொஞ்ச நேரம் இந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். த்ரிஷன் குட்டி பார்த்திங்கன்னா இதுக்கும் மாடிக்கும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருந்தான், எப்போ போகலாம் எப்போ போகலாம் அப்படின்ட்டு. ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அவனை மாடியில் விளையாட விட்டுட்டு இருந்தேன். எனக்கு இருக்கிறதுலே பெரிய டாஸ்க் அப்படின்னா இந்த ட்ரெஸ் வாஷ் பண்ணி காய போடுறது தான். காற்று அதுவும் மாடியில் பார்த்தீங்கன்னா இப்போ காற்று இல்லாமல் இருக்குது. சில நேரம் ஒரு கிளாத்து போட்டாலும் அதை கிளிப் போட்டு செக்யூர் பண்ணிட்டு தான் அடுத்த டைம் வந்து நம்ம கிளாத் போடுற மாதிரி இருக்கும். நான் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷினோட ரிவ்யூ கேட்டிருந்தாங்க ஒருத்தங்க, ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இது வந்து கோத்ரேஜ் பிராண்டில் 8 kg capacity, but நல்லா தான் இருக்குது. ஆனால் என்னென்னா நம்ம எந்த வாஷிங் மிஷின் போடுறோம் அப்படின்னாலுமே வந்து பல்காக துணியை போடாமல் நம்ம வந்து கொஞ்சம் மீடியமாக போட்டு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னாலே வந்து அது நல்லா தான் இருக்கும். இது வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். மேனுவல் தான் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து அங்கே ஸ்டாஃப் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு டீ போட்டு எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டு எனக்கு மாங்காய் வந்து இருந்துச்சு, அதை கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி ஊறுகாய் மாதிரி போடலாம், இந்த சம்மரில் சாப்பிட்ற ஃபஸ்ட்டு மாங்காய். எனக்கு இப்போ தான் ஏதோ சம்மர் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, மாங்காய்லாம் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அகைன் திரும்ப சீக்கிரம் வந்த மாதிரி இருக்குது. ஏன்னா போன வருஷத்தில் வந்து மாங்காய் வரத்து ஜாஸ்தி, அதனால் ரொம்ப நாள் வந்து மாங்காய் மார்க்கெட்டில் இருந்துச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே பொரிய விட்டுட்டு மாங்காயில் சேர்த்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து தயிர் சாதம் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். த்ரிஷன் குட்டி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றான். ஐ மீன் காய் வந்து இப்போ தான் சாப்பிட்றான். பட் அவனுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னோட Morning routine வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் ஷேர் பண்ணேன். இவ்வளோ தான் என்னோட Morning routine. இன்னும் இருக்குது, ஸோ அதெல்லாம் வீடியோவில் நான் கவர் பண்ணலை. இனி இதுக்கப்புறம் வந்து எனக்கு சீரம் ப்ரொடக்ஷன் வேலை இருக்குது, இனி அடுத்து அதை ஸ்டார்ட் பண்ணணும். ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.